நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தலைநகரையே ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. எல்லாரும் நியூஸ்ல வந்து பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நாள் லேட்டா தான் வரும். பட் உடனடியாக அதை பத்தி ஒரு கருத்து கேட்போம், இல்ல நம்மளுடைய ஒப்பீனியனோ, இல்ல இதை பத்தி ஒரு டிஸ்கஷன் நடத்தணும் அப்படின்றது தோணுச்சு. இந்த டாபிக் வந்து இவரை விட நிச்சயமாக ஒரு பொருத்தமான நபர் பேச முடியுமான்னு தெரியல. ஏன்னா தேசத்தை பற்றி, தேச பாதுகாப்பை பற்றி, தேசத்தின் அரசியல், தேசியத்தின் அரசியல் அப்படின்ட்டு தேசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு புதிய கட்சியாக, புதிய சக்தியாக தேசிய பொது உடைமை கட்சியை நிறுவி அதன் தலைவராக இருக்கக்கூடிய சசிகரன் அவர்கள் நிச்சயமாக இதை பற்றி ஒரு ஆழமான ஒரு புரிதலை, ஒரு கருத்தை மக்களுக்கு சென்றடைய வகையில் நம்முடன் இணைகிறார். அது வந்து அவருடைய வாயிலிருந்து, அவருடைய டெஸ்கிரிப்ஷன், அவருடைய ஆஹ் கருத்துக்களை நம்ம வந்து கேட்போம். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், நன்றி நன்றி.
சார், முதல்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உண்மையிலே இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் நம்ம சைட்ல இருந்து. பட் ஒரு ஹார்ஷான கேள்வியை வைக்க வேண்டிய கடமையில இருக்கும். உளவுத்துறை தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு எழுதில்ல.
அதாவதுங்க, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பாத்தீங்கன்னா தீவிரவாத செயல் எவ்வளவு இருந்ததுன்னு நீங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த ஒரு பதினோரு வருஷத்தை பாத்தீங்கன்னா எத்தனை தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சுன்னு நீங்க பாருங்க.
ம்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, எல்லாரும் சொல்லுவாங்க அவங்க வந்து நூறு தடவை முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது தடவை வெற்றி பெற்ற ஒரு உளவாளியை பற்றியோ காவல்துறையை பற்றியோ யாரும் பாராட்ட மாட்டாங்க. ஒரு தடவை தோத்துட்டா எல்லாரும் பாராட்டுவாங்க, எல்லாரும் அதை பற்றி பேசுவாங்க.
ம். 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 ம்.
சோ இன்னைக்கு நிலைமை அதுதாங்க. எத்தனை இடத்துல இப்ப கண்டினியூஸ் ரைட்ஸ் போயிட்டு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, மக்கள் வந்து யாராவது ஒரு என்ஐஏ போய் யாரையாவது என்கொயரி பண்ண வந்தா என்ன பண்றாங்க, இவங்க வந்து இந்த கவர்மெண்ட் அனுப்பிட்டாங்க, இந்த சாயல் பூசுறாங்க அப்படின்னு தடுக்க போறாங்கல்ல.
ம். ம்.
அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், ஒரு என்ஐஏ ஒரு சோதனை இடுறாங்க அப்படின்னா அதுல ஆழமான காரணங்கள் இருக்கும். இன்னைக்கு பிடிபட்டவங்க எல்லாம் யாருங்க?
இல்ல, நான் உங்க கேள்வியை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா பெர்ஸ்பெக்டிவ் யோசிக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க எடுத்த உடனே ரொம்ப சாவகாசமா காங்கிரஸோட பத்தாண்டு கால ஆட்சி, பிஜேபியோட பத்தாண்டு கால ஆட்சின்னு சொல்லிட்டீங்க. ரீசன்ட் டைமிங் மட்டும் நம்ம பார்க்குவோமே. இப்போ புல்வாமா அட்டாக் நடந்ததாகட்டும், பஹல்காம் அட்டாக் நடந்ததாகட்டும், இப்போ வந்து பாத்தீங்கன்னா வித்தின் ஒன் இயர்லயே பஹல்காம் அட்டாக் ஆயிடுச்சு. இப்போ டெல்லியில தலைநகரையே ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அட்டாக் ஆயிடுச்சு. நீங்க சொல்ற ஆயிரம் முறை நம்மளுடைய படைகள் வந்து ஜெயிக்கும், அது யாருக்கும் வெளியில நியூஸ் தெரியாது. பலவிதமான தீவிரவாத தாக்குதலை முறியடிப்பார்கள், அது வெளியே தெரியாது. ஆனா ஒரு தீவிரவாதிகள் தீவிரவாதி ஒரே முறை ஜெயிச்சா போதும், அவனுடைய நோக்கம் வந்து நிறைவேறும். என்னால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் சமீபத்தில் தொடர்ச்சியான உளவுத்துறை தோல்வியாக இருக்கிறதோ, பெஹல்காம் அட்டாக், இந்த அட்டாக் எல்லாமே சேர்க்கும் போது தொடர்ச்சியாக தோற்றுக் கொண்டிருக்கிறார்களோ, ஒரு ரீவேம்ப் வேணுமோ அந்த ஸ்ட்ரக்சர்ல?
அதாவது புல்வாமா அட்டாக் ஆகட்டும், அதுக்கப்புறம் பஹல்காம் அட்டாக் ஆகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டுங்க. இப்ப பஹல்காம் வந்து பாகிஸ்தானிலிருந்து வந்து இங்க தாக்கிட்டு போனாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
அது வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம், அவங்களை கொல்லலாம், போர் தொடுக்கலாம், இதெல்லாமே. ஆனால் இந்த அட்டாக் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாரத தேசத்துல இருக்கிறவங்க,
ம்.
இங்க பிறந்தவங்க, இங்க வளர்ந்தவங்க, இங்க படிச்சவங்க, இந்த மண்ணோடைய சோத்தை சாப்பிட்டவங்க,
எதிரிகள் அல்ல, துரோகிகள்.
துரோகிகள், பச்சை துரோகிகள்.
ம், ம்.
பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தன் வந்து இந்தியால ஒருத்தனை கொன்னுட்டான்னா அது வந்து எதிரி, அவனை நம்ம வீழ்த்தினா போதும். ஆனால் இவர்களை வேற அறுக்கணும்.
ம். ஓகே.
எல்லாம் படிச்சவங்க, டாக்டர்ஸ்.
ம், ம், ம்.
அப்ப பாருங்க, இந்த சிந்தனை தான் தப்பு. இந்த சிந்தனையிலேயே பெரிய பிரச்சனை இருக்கு.
இல்ல, ஒரு டாக்டர்னும் போது ஒரு உயிரை காப்பாத்தணும் அப்படின்றதுதான் அவங்க நோக்கம். ஏன்னா சின்ன வயசுல இருந்து எல்லாருமே டாக்டர்னா போனா அப்படியே ஜஸ்ட் லைக் that ஏதோ ஒரு காலேஜ்ல வாங்கி டிகிரி சேர்றது இல்ல, அதுக்காக அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே டாக்டர் அப்படின்றது வந்து ஒரு பேஷனா எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்றவங்களால தான் அந்த சீட்டே உண்மையிலே கிடைக்கும். நிறைய பேர் டாக்டர் கனவு கூட இருந்தாலும் அந்த ஒரு பேஷன் இல்லாதவங்களுக்கு அது கிடைக்கிறது கூட கிடையாது. இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியும் இந்த தேசத்திற்கு எதிராக செல்ல வேண்டும் அப்படின்னு அவங்க டேர்ன் பண்ற ஒரு பாயிண்ட்ன்றது அப்போ இந்த இருக்கக்கூடிய அரசியல் சிஸ்டத்தோட தவறா, அரசியல்வாதிகளின் தவறா, இல்ல அந்த மக்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு ஆஹ் பலன்கள் சென்று சேராதது அவங்க மட்டும் ஒடு ஒடுக்கப்படுறதா நினைக்கிற தவறா?
ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, மத்த எல்லா விஷயமுமே நம்ம கடை லாஸ்ட் இது பேசும்போது பேசணும், கோயம்புத்தூர்ல நடந்த இன்சிடென்ட் பேசணும், இது எல்லாமே மனநிலை, அதை வந்து மாத்தணும். ஒரு சமுதாயத்துல வந்து சில விஷயங்கள் நடக்குது, ஒரு திருட்டு நடக்குது, ஒரு கொள்ளை நடக்குது, ஒரு கொலை நடக்குதுன்னா இதெல்லாம் வேறு. ஆனால் தேசத்துக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய மனப்பாவம் வருவதற்கு எந்த காரணமாக இருந்தாலும் வரக்கூடாது.
ம், ம், ம்.
எந்த காரணமா இருந்தாலும் தேசத்தை எதிர்க்கணும்ன்ற எண்ணம் வரக்கூடாது.
இல்ல நீங்க அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்
அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா பூமியில அவன் இருக்கக்கூடாது. இந்த தேசத்தையே எதிர்ப்பேன், அதற்கு எனக்கு ஆயிரம் காரணங்கள் இல்ல, லட்சம் காரணங்கள் இருந்தாலும் தேசத்தை எதிர்க்க கூடாது.
ஓகே. ம், ம், ம். இல்ல நீங்க ஸ்பெசிஃபிக்கா கோயம்புத்தூர் இன்சிடென்ட் பத்தி நீங்க ஸ்பெசிஃபிக்கா கோயம்புத்தூர் இன்சிடென்ட் பத்தி கேட்டதால நான் இதை பண்ண வரேன்.
அதுக்கெல்லாமே வந்து காம்ப்ரமைஸே கிடையாது.
சமீபத்துல நியூஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு குண்டு வெடிப்புன்னு சொல்றதுக்கே வந்து தயங்குறாங்க. கார் வெடிப்பு அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க. நீங்களே தான், சசிகரன் அவர்களே தான் கோயம்புத்தூர்ல வந்து அது கேஸ் சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்த தவறு, குண்டு வெடிப்புன்னு சொல்லி ஆகணும் அப்படின்னீங்க. இப்ப இது வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம் அப்படின்றதெல்லாம் ஒரு பாஷான வார்த்தையை யூஸ் பண்றாங்களா, கார் வெடிப்பு அப்படின்ட்டு?
அதாவது பிஜேபி சொன்னதா, கார் வெடிப்புன்னு சொன்னதா?
தீவிரவாத தாக்குதல் சொல்றதா, கார் வெடிப்புன்னு சொல்றதா?
இல்ல நம்ம வந்து பல இல்ல பல நியூஸ்ல வந்து பாக்குறோம், சிஎம் அவர்கள் சொன்னதா கூட வந்து நியூஸ்ல போட்டிருக்காங்க. நம்ம டைரக்டா சிஎம் ஓட பிரஸ் வந்து மோஸ்ட்லி ஹிந்தியில இருக்குது அப்படின்றதால நம்மளால டைரக்டா வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ண முடியல. நம்ம வந்து நியூஸ் சேனல்ஸை பார்த்து தான் சொல்றோம்.
அது வந்து அப்படி யார் சொன்னாலும் அது தவறுங்க. காரணம் என்னன்னா, ஒரு ஒரு தலைமை எப்படி இருக்கணும்னா, தீவிரவாதினா தீவிரவாதி தான். அவங்க கிட்ட இருந்து ஓட்டு வரும், அவன் மனுஷன், அவனுக்கு குழந்தை இருக்கு, குடும்பம் இருக்கு.
ம்.
வெட்டி வீழ்த்தப்பட வேண்டிய தீவிரவாதிகள் வெட்டி வீழ்த்தப்பட வேண்டும். இதுல நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா தேசமே இல்லாம போயிடும்.
ம்.
அதுலதான் காம்ப்ரமைஸ் ஆக முடியாது.
ம், ம்.
தீவிரவாதியை மனிதனாக நான் பார்க்கவே இல்லை, பார்க்க போவதும் இல்லை.
ம், ம், ம். இல்ல இந்த உளவுத்துறை
கிடைச்ச ஒவ்வொரு தீவிரவாதிக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை அடுத்த தீவிரவாதி பிறப்பதற்கு பயப்படணும்.
இல்ல தீவிரவாத நடந்துருச்சுன்னு சொன்னா பாஜகவுக்கு ஒரு நெகட்டிவ் ஆயிடும்.
இது வந்து
அதுவும் பீகார் எலெக்ஷன் இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகுது அப்படின்ற டைம்ல தீவிரவாத தாக்குதல் நடத்திட்டோம்னு சொல்லாம அந்த கேஸ் சிலிண்டர் வெடிப்புன்னு திமுக உருட்டுன மாதிரி இவங்க பாஜக உருட்ட ட்ரை பண்றாங்களா?
உருட்ட தையும் பண்ணல, உருட்ட வேண்டிய அவசியமும் இல்ல. தீவிரவாத தாக்குதல் நடக்கிறதுனால பாஜக என்ன நெகட்டிவ் ஆயிடும்?
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க முடியல, இந்தியாவின் பேசிக்கான பாதுகாப்பே பார்க்க முடியல, ஒரு கேள்விக்குறியா தான்.
நீங்க சட்டம் ஒழுங்கு என்னங்க பண்ண முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு தனி மனித வீட்டுக்குள்ளேயும் போய் இவன் குண்டு வைக்கிறானா, இவன் குண்டு தயாரிக்கிறானா, இவன் தீவிரவாதியா அப்படின்னு பார்த்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
மனித உரிமை மீறல், மண்ணாங்கட்டி மீறல் அப்படின்னு ஆயிரம் பேசுவீங்க.
ம்.
பேசுவீங்களா இல்லையா?
இதே வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்ட்டு வந்து தமிழ்நாட்டுல நம்ம சொல்லும் போது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் கதவு தட்டி பார்க்க முடியுமா? இதுவும் ஒரு லாஜிக்கலான கொஸ்டின் தானே. சட்டம் ஒழுங்கு எப்படி திமுக காப்பாத்தணும்னு நினைக்கிறோமோ தேச பாதுகாப்பை பாஜக உறுதி செய்யணும்னு நினைக்கணும்ல. டூ தௌசண்ட் போர்ல பார்லிமெண்ட்டுக்குள்ள புகுந்தாங்க பாஜகவோட கவர்மெண்ட். புல்வாமா அட்டாக் ராணுவ வீரர்கள் மேல பாஜக கவர்மெண்ட், டெல்லி சிலிண்டர் பாஜக கவர்மெண்ட். இந்த காங்கிரஸோட பத்து ஆட்சி எடுக்கும்போது, பத்தாண்டு கால ஆட்சி எடுக்கும்போது பாஜகவும் அதுல வந்து ஈக்குவலா அட்டாக் ஃபேஸ் பண்ணதுன்னு தானே அர்த்தம்.
நான் உங்களுக்கு கடைசி இதுலயே நான் சொன்னேன், கோயம்புத்தூர் சம்பவத்துக்கே சொன்னேன், கட்சியையும் அரசியலும் அப்பாற்பட்டு மனிதர்களை நீங்கள் மேம்படுத்தவில்லை என்று சொன்னால் இது போன்ற விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அதே போலதான் நான் இங்க வந்து கட்சியை இது பண்ண விரும்பல. ஆனால் ஒட்டுமொத்த பாரத தேசத்தை சேர்ந்தவர்களாக நாம தீவிரவாத எண்ணம் கொண்டிருந்தால் ஒருத்தன் அந்த எண்ணம் அவனுக்கு வரும்போதே அவன் செத்துடணும்.
ம், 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 ம். அடிப்படையில அந்த மாதிரி
அவனை நீங்கள் மனிதனாகவே பார்க்க கூடாது. அதுல நியாயம் இருக்கு, அது இருக்கு, அந்த கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அவன் ஊழல்ல பாதிச்சுட்டான், அதுல பாதிச்சுட்டான், எதுல பாதிச்சாலும் தேசத்துக்கு எதிரான ஒரு சிந்தனை பிறக்குதுன்னா பிறந்த உடனே கொண்டுடணும். அதுல போய் ஜனநாயகம் பேசிட்டு இருக்க கூடாது, கருத்து சுதந்திரம் மண்ணாங்கட்டி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. ஒரு தீவிரவாத எண்ணம் ஒருவனுக்கு வரவே கூடாது.
இல்ல பட்
அப்படி அதை தாண்டி இந்த தேசம் உங்களுக்கு பிடிக்கலன்னா தேசத்தை விட்டு வெளில போ.
இல்ல அந்த மாதிரி மென்டாலிட்டி கிரியேட் பண்றதுன்றது இங்க இருக்கிற சிஸ்டமோட தவறுன்னு நினைக்கிறேன். ஆயிடுச்சு, ஓகே, அந்த எண்ணம் வந்துருச்சு, ஒருத்தங்க பண்ணிட்டாங்க.
சிஸ்டம் தப்பாவே இருக்கட்டும்ங்க. நீங்க நான் என்ன சொல்றேன், சிஸ்டம் தப்பா இருக்கட்டும், கட்சிகள் தப்பா இருக்கட்டும், தலைவர்கள் தப்பா இருக்கட்டும், நீங்க அவர்களை எதிர்த்து பேசுங்கள்.
ம். ம், ம்.
தேசத்தை எதிர்த்து பேசுவதற்குண்டான உரிமை எவருக்கும் கிடையாது.
ம், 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 ம்.
நீங்க பிஜேபி எதிர்க்கிறீங்களா? சந்தோஷம், எதிர்த்து செயல்படுங்க. காங்கிரஸ் எதிர்க்கிறீங்களா? எதிர்த்து செயல்படுங்க. என்ன எதிர்க்கிறீங்களா? எதிர்த்து செயல்படுங்க. தேசத்தை எதிர்த்தால் என்ன காரணமா இருந்தாலும் சரி, உங்க மேல நியாயமே வச்சுட்டு தேசத்தை எதிர்த்தாலும் சரி, நீங்கள் தேசத்தில் இருப்பதற்கல்ல, இந்த உலகத்தில் இருப்பதற்கே அருகதையற்றவர்கள். இதுதான் நம்ம நிலைப்பாடு. தேசத்துல காம்ப்ரமைஸே கிடையாது.
ம். இது வந்து வெறும் ஒரு தீவிரவாத தாக்குதலாக மட்டும் பார்க்கணுமா, இல்ல ஒரு இன்டர்நேஷனல் கான்ஸ்பிரசி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க நடுவுல? ஏன்னா ரீசெண்டா புட்டின் அவர்களுடைய கார்ல மோடி போனது போது கூட மோடியே அசாசினேட் பண்ற ஒரு பிளாட் இருந்தது அப்படின்ற மாதிரி ஆஹ் தகவல்கள் எல்லாம் வெளியிட்டாங்க. சோ அது மூலமாக இப்ப அமெரிக்கா ஆகட்டும், டீப் ஸ்டேட் ஆகட்டும், நிறைய புது புது டேர்ம்ஸ் நம்ம வந்து கேள்விப்படுறோம். பக்கத்து நாட்டிலே குழப்பம் ஏற்படுத்திய அதே கூட்டங்கள் இப்போ இந்தியால இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் ரூட்டை எடுத்திருக்காங்களோ, அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இது கம்ப்ளீட்லி ரேடிகலைஸ்டு பர்சன்ஸால செய்யப்பட்ட விஷயம்.
ம், ம், ம்.
நீங்க இதுக்கு வேற எந்த சாயம் பூசினாலும் திசை திருப்பல் தான்.
ஓகே.
பணத்தை பெற்றுக்கொண்டு, அதாவது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பாரத தேசத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டால் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிரும்னு அமெரிக்கா நினைச்சிருக்கலாம்.
ம். கரெக்ட்.
அமெரிக்கால வரக்கூடிய நிறுவனங்கள் பாரத தேசத்தில் தொடங்கிட்டு இருக்கிறாங்க, அதனால இங்க ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தினால் அந்த நிறுவனங்கள் இங்க வருவதற்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அங்க போயிடலாம்.
ம், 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 ம்.
இதே மாதிரி ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் அந்த காரணத்தை நான் ஏற்றுக்கொள்ள போவதில்லை.
இந்த மாதிரி
இது கம்ப்ளீட்லி ரேடிகலைஸ்டு திங்கிங்ல இருந்து வரக்கூடியது.
ஓகே.
என் தேசத்தை தேசம் மதிக்காமல் அண்டை தேசத்தையும் மற்ற ஒரு தேசத்தையும் ஏற்கக்கூடிய ஒருவன் எந்த காரணத்தை கொண்டு ஏற்று வந்தாலும் அவன் அவன் மட்டுமல்ல, அவனை சார்ந்த எவனும் பூமியில இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும்.
நீங்க திருப்பி திருப்பி அந்த வார்த்தைகளை வந்து ஸ்ட்ரெஸ் பண்றதால கேட்க வேண்டியது இருக்குது. மேபி நான் தப்பா கூட கேட்கலாம். ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை மட்டும் ஜெனரலா டார்கெட் பண்றாங்களா? இன்னைக்கு சோசியல் மீடியால பார்க்கும்போது கூட அது நிறைய அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி மேல, இஸ்லாமிய சகோதரர்கள் மீதான ஒரு தாக்குதலாக இருக்கு. அகைன் ஒரு ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையாகத்தான் இதை அணுக வேண்டுமா?
அதாவதுங்க, நான் வந்து இஸ்லாம் கிறித்துவம் அப்படின்ற ஒரு மதத்தை மதம் என்று நான் என்னைக்கும் சொன்னது கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கோ. இந்த நிலத்தில் எல்லாருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு, அது ஹிந்து.
ம், ம்.
அவர்கள் சகோதர சகோதரிகள் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்றிருக்கிறாங்க, அல்லாவை ஏற்றிருக்கிறாங்களா, மாற்று பிரச்சனையே கிடையாது, பிரச்சனையே கிடையாது.
ம், ம்.
நீங்கள் என்னுடைய நண்பனாக இருந்து கொண்டு அல்லாவை வணங்க முடியும்,
ம், ம். ம், ம், ம்.
என் நண்பனாக இருந்து கொண்டு இயேசு அவர்களை வணங்க முடியும்.
ம்.
ஆனால் என் தெய்வத்தையோ என் தேசத்தையோ நீ எதிர்த்து விட்ட அப்படின்னு சொன்னா நீ நண்பனாக அல்ல மனிதனாக கூட நான் பார்க்க மாட்டேன். புரியுதா உங்களுக்கு?
வெறும் அந்த அல்லாஹ்வை ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்றவங்க மட்டும் தானா?
அவர்களை இஸ்லாம் என்று நான் சொல்ல மாட்டேன்.
புரியல என்னங்க?
இல்ல, எல்லாருக்கும் ஹிந்துன்னு ஒரு பொது அடையாளம் கொடுத்துட்டீங்க. பாரத தேசத்துக்குள்ள பொ- பிறந்தா ஹிந்து, நீங்க வந்து அல்லாவையும் ஜீசஸையும் ஃபாலோ பண்ணல. நீங்க அவர்கள் மட்டும்தான் தேசத்துக்கு எதிராக இருந்தா நீங்க கண்டிக்கிறீங்களா, இல்ல அது ஹிந்துவா இருந்தாலும் அவங்களுக்கும் பொருந்துமா? அந்த நிலைப்பாடை தான் நான் தெளிவுபடுத்த விரும்புறேன்.
நான் உங்களுக்கு அதுதான் தெளிவா சொன்னேன். இங்க வந்து அல்லாவை ஏற்றாலும் சரி, இயேசு அவர்களை ஏற்றாலும் சரி, ராமரை கிருஷ்ணரை வணங்கினாலும் சரி, யாரை வணங்கிவிட்டு நீங்கள் இந்த தேசத்தை எதிர்த்தாலும் நான் எதிர்ப்பேன்னு சொல்றேன்.
உம் சோ
புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன், இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், நான் இருந்தாலும் தைரியத்தோடு சொல்ல விரும்புறேன். நான் ராமரை வணங்குறேன்னு வச்சுக்கோங்களேன்,
ம்
நான் ஊழல் பண்ணியிருக்கலாம், தப்பு இல்ல, பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நடக்கலாம், அது அதெல்லாம் நான் வந்து வரல. ஆனால் ராமனை வணங்குறவங்களுக்கு ராமரை வணங்குறவங்களுக்கு புனிதமான தேசம் எதுங்க?
அதாவது இந்தியா தான்.
என்னுடைய இறைவனை புனிதமாக கருதக்கூடிய ஒரு தேசத்துல நான் குண்டு வைப்பேனா?
ம் அதாவது நீங்க எப்படி சொல்லிட்டீங்கன்னா, ஒரு ஹிந்து வந்து ஊழல் பண்ணா தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்க கொண்டு வர விரும்புறீங்க. உங்க ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா அப்படிதான் புரிஞ்சுக்க முடியுது.
ஊழல் பண்ணா தப்பு கிடையாதுன்னு சொல்லல, ஊழல் பண்ணா ஊழல் தப்பு தான். தேச விரோதமாக தீவிரவாதத்தில் இந்து என்றவன் மட்டும் கிடையாது, நான் என்ன சொல்றேன், யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்றேன்.
ம்.
ஆனால் இறை பக்தியும் இறை நம்பிக்கையும் இருந்தால் நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு சொல்றேன். ஏன் உண்மையான அல்லாவை வணங்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, சார் நான் அல்லாவை வணங்குறேன் சார், என்னை பொறுத்தவரையில் இந்த உலகத்தை படைத்தது அல்லாஹ்,
கரெக்ட்.
அவரை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தை படைத்தது அல்லாஹ், படை அந்த உலகத்தை படைத்த அல்லாவை வணங்கி விட்டு அவருடைய படைப்பை நான் எப்படிங்க அழிப்பேன் அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
ம்.
கரெக்டா கரெக்ட் இல்லையா சொல்லுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஒரு விஷயம்.
அப்ப அவர் இஸ்லாமா இல்லை குண்டு வச்சுட்டு நான் இஸ்லாம் என்று சொல்றவன் இஸ்லாமா? நான் யாரை இஸ்லாமா இருக்கணும்?
அவங்களை இஸ்லாமியராகவே கருதக்கூடாதுன்றீங்க.
மனுஷனாவே கருதக்கூடாதுன்ற, மிருகமாக கூட கருதக்கூடாதுன்ற, அவர்களை துண்டு துண்டா வெட்டி வீழ்த்தணும்னு சொல்றேன்.
ஓகே. ம்.
நீங்க அவர்களுக்கு மத சாயம் பூசாதீங்க.
ம். ம். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் அப்போ கமல்ஹாசனோட கருத்தோட நீங்க ஒத்து போறீங்க. கோட்சே வந்து ஒரு ஹிந்து விரோதி அப்படின்னு, ஒரு ஹிந்து தீவிரவாதி அப்படின்னு சொன்ன கருத்தோட நீங்க ஒத்து போறீங்க.
கோட்சே அவர்கள் எங்க குண்டு வச்சார்?
குண்டு வச்சாதான் தீவிரவாதிங்களா? தேசத்தோட தந்தையை வந்து அவரு கொன்றிருக்கிறாரு, அது வந்து ஒரு தீவிரவாத செயலா பார்க்க முடியாதா?
தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒருவனாக அவர் வந்து அவருக்கு சரின்னு பட்டதை அவர் செஞ்சாருங்க. பொதுமக்கள் ஏதாவது பண்ணாரு அவரு?
இல்ல, அதே அதே தான் நெக்ஸ்ட் சொல்லுவாங்க, நான் என்னோட எனக்கு சரின்னு பட்டதை நான் குண்டு வச்சேன் அப்படின்ட்டு இந்த டெ- டெல்லி ஆளும் சொல்ல போறாரு.
சரின்னு பட்டது குண்டு தேசத்துல வைக்காதீங்கன்னு தான் சொல்றேன்.
இந்த தேசத்துக்கு எதிராக நீங்கள் பேசினால் கொள்வேன் தான் சொல்றேன்.
பர்சனல் வெஞ்சன்ஸ். ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? பாரத தேசத்திற்கு
பர்சனல் வெஞ்சன்ஸ் இதுல வராது. பர்சனல் வெஞ்சன்ஸ வந்து தீர்த்துக்கிறதா இருந்தா இப்ப கோட்ஸே வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ்ல காந்தியை கொன்னுட்டாரு, அது தீவிரவாத செயல் இருக்காதுன்றீங்க.
கோட்சே அவர்கள் அன்னை பாரத தேசத்தை வழி நடத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய காந்தி அவர்கள் தேசத்திற்கு துரோகம் செஞ்சு விட்டார் அப்படின்னு அவர் கருதினாரு, கொன்னாரு.
ம்.
புரியுதா? நான் சரி தப்புலாம் வரல, புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அவர் அப்ப எதுக்காக பண்ணாரு?
ரீசன்.
தேசத்திற்காக பண்ணாரு. பர்சனலா அவர் ஏதாவது பணம் வாங்கி பண்ணாரா?
ம்.
இல்ல பர்சனலா வேற ஏதாவது வெஞ்சன்ஸ் இருந்ததா?
கிடையாது. ம். ம், ம், ம்.
என்னுடைய தேசம் நல்லா இருக்கணும்னா இவர் அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். நான் வணங்கக்கூடிய போற்றக்கூடிய காந்தி அவர்கள், அவர் சொல்றது நான் சொல்லல, நான் வணங்கக்கூடிய போற்றக்கூடிய காந்தி அவர்கள் நான் உயிரை விட இறைவனை விட மேலாக நேசிக்கக்கூடிய பாரத தேசத்திற்கு எதிராக வந்தால் அதனால நான் வந்து சுட்டுட்டேன்னு சொல்றாரு.
ம், ம். ம். ம், ம், ம்.
அது நியாயம் தப்பு அதுக்குள்ள நான் விவாதிக்க வரல. ஆனால் இங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, தேசத்தை விரும்பின ஒருத்தர் செஞ்சாரு, அதற்கு தண்டனை அனுபவிச்சாரு. அவரு அதுக்காக என்ன மன்னிப்பு கேட்டு வெளியில வந்துட்டாரா?
ம், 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 ம்.
இன்னும் எத்தனாயிரம் வருஷத்துக்கு இத கதையே சொல்வீங்க? கமல்ஹாசன் அவர்கள் இந்த விஷயத்தை எத்தனை வருஷத்துக்கு சொல்வீங்க? யாரும் கவுண்டர் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா. ஆனால் அதையும் இந்த தேசத்துல பிறந்து இந்த தேசத்துல சாப்பிட்டு இந்த தேசத்தினாலதான் உங்களுடைய உடல் உடலாக இருக்கு, உள்ளம் உள்ளமாக இருக்கு, அறிவு அறிவா இருக்கு. இந்த தேசம் போட்ட பிச்சையால் தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
அப்படி இருந்துட்டு இந்த தேசத்தையே கொள்வேன்னு சொன்னா அதையும் கோட்சேவையும் ஒன்னாக்குவீங்களா நீங்க?
ம். இல்ல, பட் நெக்ஸ்ட் என்னதாங்க பண்றது? நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்றோம். ஓகே, நம்ம சித்தாந்த ரீதியாக இந்து, முஸ்லீம், கோட்ஸே, ஆர்எஸ்எஸ் என்னென்னவோ டிஸ்கஸ் பண்றோம். கவர்மெண்ட் இது ஒரு ஃபெயிலியர் நடந்திருக்குன்றத அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு, அமித்ஷா அவர்களும் பிரஸ் மீட்ல இது வீடியோ எல்லாம் பேசியிருக்காரு. பட் ஒரு பயங்கரமான ஃபெயிலியர் கண்டினியூஸா ரீசெண்ட் டைம்ஸ்ல தொடர்ச்சியாக நடக்குதோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அண்டை நாடுகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போது இந்தியாவிலும் ஆஹ் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் ஜென்சி போராட்டம் வேணும்ன்றாங்க. பிபிசி வந்து என்னன்னா ஜென்சி ஏன் அமைதியாக இருக்கிறார்கள், உறங்கிக் கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு போடுறாங்க. அவங்க மேலேயும் ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. இந்த மாதிரி ஆளுங்களையும் வந்து தடுத்து நிறுத்துற மாதிரி தெரியல. உண்மையில் ஒரு பெரிய லேக் அந்த உளவுத்துறை அப்படின்றதுல ஒரு லேக் வந்துருச்சுன்றத ஆஹ் நினைக்கிறீங்களா நீங்க?
நான் ஒரு விஷயம் தாங்க சொல்றேன். அதாவது நீங்கள் கருத்து சுதந்திரம் பாரத தேசத்துல இருக்கா? இருக்கு. இது ஒரு ஜனநாயக நாடு, யார் வேணா என்ன வேணா பேசலாம். ஆனால் தேசத்துக்கு விரோதமாக பேசினால் அது கருத்து சுதந்திரமாக எடுத்துக்கொள்ள கூடாது.
கரெக்ட். அவர்கள் மீது பாஜக இல்ல ஆளுக்கூடிய அரசுகள்
தேச விரோத வழக்கு தான் தொடுக்கணும்.
ம் ம்.
பாஜக, காங்கிரஸ், டிஎம்கே, ஏடிஎம்கே கிடையாது.
இல்ல
இந்த தேசத்தை எதிர்த்தவன் எவனாக இருந்தாலும்.
இல்ல நான் அதேதான் நான் கேள்வியா கேட்க விரும்புறேன். ஏன்னா நம்ம அந்த பிபிசி அப்படின்றது சும்மா ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒரு ஏதோ ஒரு கடலுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன புள்ளி கிடையாது. பிபிசின்றது ஒரு வெல் நோன் அந்த பத்திரிகை நிறுவனம். மத்த இடத்துல போராட்டம் பண்ணி ஆட்சியே கவிழ்க்கக்கூடிய ஜென்சிகள் இந்தியால ஏன் அமைதியா இருக்கிறாங்கன்னு ஒரு பத்திரிகை செய்தி போடுறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது குறிப்பாக ஒரு தமிழர் அந்த பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியில இருக்கும்போது அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. பெஹல்காம் அட்டாக் எல்லாம் நடக்க விட்டு வெடிக்க பாக்குறாங்க, டெல்லிய வந்து நடக்க விட்டு வெடிக்க பாக்குறாங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் மத்தியில வர ஆரம்பிச்சிருக்குது. சோ கவர்மெண்ட் உண்மையில் தூங்கி
அதாவது இன்னைக்கு பாரத தேசம் ஒரு ஆகச்சிறந்த தலைவரை, ஆகச்சிறந்த பிரதமரை கொண்டிருக்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் தேசத்தின் மக்களாக நாம் விரும்பக்கூடியது ஒன்றுதான், தேசத்தை நேசிக்கக்கூடிய தேசியவாதிகளாக விரும்பக்கூடியது ஒன்றுதான். ஹிட்லர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னால் இந்த தேசத்தை எதிர்க்கக்கூடியவனுடைய எலும்புகளை உடைத்து,
ம்.
who has the courage to break the bones into dust,
ம்.
அது போன்ற வலிமை மிக்க மனிதர்கள் இருக்கணும்.
ம். ம்.
இந்த தேசத்திற்கு விரோதமாக யார் பேசினாலும் அங்க டாலரன்ஸ் இருக்கக்கூடாது.
ம். ம்.
மிச்சதெல்லாமே கருத்து சுதந்திரம். தனிப்பட்ட முறையில நீங்க அரசியல் பேசுறீங்க, பாலிசியில பேசுறீங்க, இந்த சட்டத்தை ஏற்கிறீங்க, இந்த சட்டத்தை எதிர்க்கிறீங்க, அவங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க, அவங்க லஞ்சம் வாங்கிட்டான்னு சொல்றீங்க, இது எல்லாம் கருத்து சுதந்திரம்ங்க. அதெல்லாம் ஜனநாயக தேசத்துல இருக்கும், இருக்கணும்.
ம். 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 ம்.
ஆனால் இந்த ஜனநாயக தேசத்தில் இந்த கட்சிகள் இருப்பதே இந்த தேசத்திற்காக தான். இந்த தேசம் மக்களுக்காக, கட்சிக்காக கிடையாது.
ம். ம்.
எல்லாரும் இந்த தேசத்துக்காக தான் இருக்கிறோம்.
Correct, correct.
அப்ப அந்த தேச சிந்தனையை சிதைக்கக்கூடிய எந்த ஒரு கருத்தும் கருத்தாக அல்ல, தீவிரவாதமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு உரிய நடவடிக்கையும் தண்டனையும் வழங்கப்பட வேண்டும். அது யார் செஞ்சாலும் சரி.
ஃபைனலா ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அதற்கான கான்ஸ்பிரசி தியரி அப்படின்றது வந்து தேவையற்ற வகையில் வந்து நிறைய பகிர்றாங்க. ஏற்கனவே புல்வாமா அட்டாக் நடந்தபோது பாராளுமன்ற தேர்தலுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு வாய் கூசாம நிறைய பேர் சொன்னாங்க. இப்ப கூட நான் நிறைய சமூக வலைத்தளங்களை ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணும்போது பார்க்க விரும்புனது, டெல்லியில இப்படி பாம்பு வெடிச்சிருச்சு, ஜென்டில் ரிமைண்டர், நாளைக்கு பீகார்ல எலெக்ஷன் நடக்கும் போது, அதாவது மறைமுகமாக இந்த செய்தியை கடத்த விரும்புறாங்க, பீகார் எலெக்ஷனுக்காக இப்படி ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடத்தி அனுதாபம் தேடுது. இது உண்மையா பொய்யா கரெக்டா தப்பான்னு பேசுறது வேற. இந்த மாதிரியான ஒரு சோகத்திலும் கான்ஸ்பிரசி தியரி பேசி தன்னுடைய அரசியல் ஆசைகளை தீர்த்து கொள்ள நினைப்பவர்களை பற்றி நீங்க ஒரு காட்டமான விமர்சனம் வச்சிருப்பீங்க எப்பவுமே, உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லுங்க.
நான் ஏற்கனவே சொல்லியது போலதாங்க, அரசியல் பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்க, எதை வேண்டுமானால் பண்ணுங்க, ஆனால் தேச நலனை, தேசத்தையே சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்றீங்கன்னா பண்றவன் எவனா இருந்தாலும் சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம், ம். இல்ல பட்
அங்க போய் பாரபட்சம், ஜனநாயகம், கருத்துரிமை, மண்ணாங்கட்டி இதெல்லாம் பேசவே கூடாது.
இல்ல இதெல்லாம் தான் இந்தியால வந்து
தேசத்தை எதிர்க்கிற உரிமை எவங்க கொடுத்தான்? இங்க இருக்கிற எல்லா கட்சியும் எல்லா மனுஷனும் தேசத்துக்காக தான் இருக்கான்.
ம், ம், ம்.
தேசத்தை தாண்டி ஒருத்தர் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது.
கரெக்ட். இல்ல அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும்
நான் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட மனுஷன் சொல்றேன் பாருங்க, என்னுடைய கருத்தியல் சொல்றேன் பாருங்க.
ம்.
இந்த தேசத்திற்கு நல்லதாக இருப்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன். நான் நாளைக்கு இந்த தேசத்திற்கு தேவையில்லை என்று நான் நினைத்து விட்டால் என்னுடைய உயிரை நானே எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
ம், ம், ம்.
எனக்காக கட்சி கொள்கை கோட்பாடு எல்லாம் கிடையாது, தேசத்திற்காக தான் எல்லாமே.
ம், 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 ம்.
இதுல போய் இதை பண்ணிட்டா இவனை தொட்டுட்டா இந்த ஓட்டு போயிடும், அவனை தொட்டுட்டா அந்த ஓட்டு போயிடும், இவனை தொட்டா லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடும். ஒரு மண்ணாங்கட்டி பார்க்க கூடாது. தேசத்திற்கு விரோதமாக தேசத்திற்கு எதிராக எவன் பேசினாலும் சரி, அவனை அடிக்கிற அடியில இன்னொருத்தன் தேசத்தை பத்தி பேச யோசிக்கணும்.
ம்.
இந்த உலகத்துல எவனும் பேசக்கூடாது.
இல்ல பட் கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக இந்த விஷச்செடிகளை வளர விடுறாங்களே, அதாவது பாருங்க இந்த மாதிரி பாம் வெடிச்சிருச்சு, பட் பீகார் எலெக்ஷன் நாளைக்கு இருக்குது அப்படின்னும் போது மறைமுகமாக அதை இன்ஜெக்ட் பண்ண பாக்குறாங்க. இது ரொம்ப தேச தேசத்துக்கு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. பட் இதெல்லாமே கருத்து சுதந்திரத்துக்கு தானே வருது.
என்னங்க அதுதான் சொல்றேன், என்ன கருத்து சுதந்திரம்? தேசத்தை விமர்சிக்கக்கூடிய, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாஜகவை விமர்சிங்க தப்பில்ல, மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சிங்க தப்பில்ல, காங்கிரஸை விமர்சிங்க தப்பில்ல, டிஎம்கே விமர்சிங்க தப்பில்ல, ஏடிஎம்கே விமர்சிங்க தப்பில்ல. இங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட மனிதர்கள் யாரும் இல்லை.
கரெக்ட்.
ரெண்டு விஷயத்தை விமர்சிக்கக்கூடிய அருகதையும் அதிகாரமும் எவனுக்கும் இல்லை.
ம்.
ஒண்ணு தெய்வம், இன்னொன்னு தேசம்.
கரெக்ட்.
இந்த ரெண்டுத்துல நீங்க இன்டலெக்சுவலி இன்டெலிஜென்ட் மண்ணாங்கட்டி கருத்து சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா நாடு நாசமா போயிடும். இந்த விஷயத்தில் கருத்து சுதந்திரம் இருக்கவே கூடாது.
சோ
There should be no tolerance. தெய்வத்தை பற்றி நிந்திப்பவனுக்கும் தேசத்தை பற்றி நிந்திப்பவனுக்கும் டாலரன்ஸே இருக்கக்கூடாது. அதுல போய் அவன் பாவம் புண்ணியம் லொட்டு லொசு எதுவுமே பார்க்க கூடாது.
நிச்சயமாக, நிச்சயமாக.
அப்படி நடந்தால் மட்டும்தான் இந்த தேசத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட விஷயம். இதுல எந்த கட்சியும் நான் இழுக்க விரும்பல, யாருடைய சக்சஸ் ஃபெயிலியர் பத்தி பேச விரும்பல. இந்த சிந்தனையை மனிதர்களாகிய மக்களாகிய நம்ம தான் எடுத்துக்கணும். என் தேசத்தை பற்றி ஒருத்தன் விமர்சிக்கிறான்னா அவன் பக்கம் ஆயிரம் நியாயம் இருக்கட்டும், என்னுடைய எதிரி தான்.
ம், ம், ம்.
அது வந்து சின்ன வயசுல இருந்து ஊட்டி வளர்க்கணுங்க. ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு வாரம் நடக்குது, ஸ்போர்ட் தானே, கிடையாது. இந்தியா தோற்க கூடாது.
ம், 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 ம்.
இந்தியா தோத்தா நீங்கள் அதை கொண்டாடக்கூடாது.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த வெறியும் இந்த சிந்தனையும் ஒவ்வொருத்தருக்குள்ளே வரணும். என் தேசத்தை விட இந்த உலகத்தில் எதுவும் உயர்ந்ததில்லை. என் தேசத்திற்கு தேவைப்பட்டால் இறப்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன்ற உணர்வு வரணும்.
சோ
அப்படி உணர்வு கொண்டவர்களாலதான் சுதந்திரம் வந்துச்சு. தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து வாழ தெரியாம போய் செத்தாரா?
ம் ம்
படிச்சிருக்கு இல்லையா? என்ன இல்ல அவருக்கு? இந்த தேசம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அனைத்தையும் இழந்து போனாருங்க. அப்படிப்பட்ட தலைவர்களை நீங்கள் பேசணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஒரு நாலு பேர் பின்னாடி இருக்கிறாங்கன்றதுனால எல்லாரையும் நீங்க பேசுனீங்கன்னா இது போன்ற சிந்தனை தான் தேசத்துல வரும்.
நிச்சயமாக நிச்சயமாக சார், மிக்க நன்றி சார். ஆக்சுவலா இது ஒரு ஹீட்டட் டிபேட்டாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு ஐ ஓபனர் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நேர்களே, சசிகரன் அவர்கள் சொன்ன பாயிண்ட் வந்து நிச்சயமா சம்மரைஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. முதல்ல எடுத்து எடுப்புலேயே இது சொல்லிட்டாரு, ஆயிரம் முறை ஜெயிப்பார்கள் நம்மளுடைய உளவுத்துறையினர், காவல்துறையினர். ஆயிரம் முறை தோற்பார்கள் நம்மளுடைய உளவுத்துறையினரும் இராணுவத்தினரும். நேர்களே, சசிகரன் அவர்கள் கூறியதை வந்து ஒரு சம்மரைஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவர் எடுத்த எடுப்புலயே சொன்னாரு, ஆயிரம் முறை ஜெயிப்பார்கள் நம்முடைய இராணுவத்தினர், காவல்துறையினர், உளவுத்துறையினர் எல்லாம். ஆனால் ஒரே ஒரு முறை தோற்றாலும் அதுவே தீவிரவாதிகளுக்கு போதும். ஏன்னா அவங்க ஒரு முறை தான் ஜெயிக்கணும், இவர்கள் ஒவ்வொரு முறையும் ஜெயிக்கணும் அப்படின்றது. சோ அந்த வகையில் சில முறை தவறுகள் நடக்கிறது, மனித தவறுகளாக இருக்கலாம், டெசிஷன் மேக்கிங்ல தவறுகளாக இருக்கலாம், இந்த ப்ராசஸ்ல ஏதாவது ஒரு லேகிங்கா இருக்கலாம். பட் தவறு அப்படின்றது நடந்து விட்டது, மீண்டும் அது போன்ற தவறு நடக்கக்கூடாது அப்படின்றதை சசிகரன் அவர்கள் வலியுறுத்துகிறார். குறிப்பாக இந்த பிரச்சனையை ஒரு ஹிந்து முஸ்லிம் கலவரம் போல, இந்து முஸ்லிம் பிரச்சனை போல கொண்டு போறவர்கள், தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது, தீவிரவாதத்திற்கு மனிதமும் கிடையாது, இனமும் கிடையாது, எதுவும் கிடையாது. இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்தியர்கள் அப்படின்ற ஒரு உணர்வு வேண்டும். அந்த உணர்வு இல்லாதவர்கள், இந்தியராக இல்லாதவர்கள் நாட்டிலேயே இருக்கக்கூடாது. நாட்டில் இருந்து கொண்டே இந்தியாவிற்கு துரோகம் செய்பவர்களை உடனடியாக களைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். எப்பவுமே வந்து கோட்ஸே இந்து தீவிரவாதம், முஸ்லிம் தீவிரவாதம் அப்படின்னு பேசும்போது அதற்கான ஒரு விளக்கத்தை தனிநபர் விஷயங்களை வந்து ஒரு இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. கடைசியாக கருத்து சுதந்திரம் அப்படின்ற பேர்ல வந்து கண்டதையும் போனதையும் குப்பைகளை கொட்டி, ஆல்ரெடி நம்ம ஒரு டூ எண்ட் வார்ல இருக்கும், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வார், ஏற்கனவே மறைந்த ராணுவ தளபதி சொன்னது போல டூ பாயிண்ட் ஃபைவ் வார்ல வந்து நம்ம ஃப்ரண்ட்ல வந்து நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ளேயே இருந்து கொண்டு இந்தியாவுக்கு துரோகம் செய்பவர்களை முதலில் கடையிருக்க வேண்டும். காரணம், பாகிஸ்தானோ சைனாவோ நம்மளை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் எதிரிகள். இவர்கள் உள்ளுக்குள்ளேயே இந்தியாவின் உணவை சாப்பிட்டுக் கொண்டு இந்தியாவுக்கே துரோகம் செய்யும் துரோகிகள் அப்படின்ற கருத்தை வந்து அவர் வச்சிருக்கிறாரு.
ஆழமான பார்வையாகத்தான் இருக்கிறது. காட்டமாக இருந்தாலும் இந்த ஆழமான பார்வை ஒவ்வொரு இந்தியர்களிடம் கொண்டு சேர வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களை நாம் சசிகரன் அவர்களோடு தொடர்ந்து செய்வோம். நன்றி சார், மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
நன்றிங்க.